Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல பாபா எனக்கு நிகழ்த்திய லீலை நான் உங்களுக்கு எபிசோட் வழியாக கொடுத்திருந்தேன். பக்தர்கள் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது ஒரே ஒரு விஷயம் தாங்க. என்ன அப்படின்னா, எல்லா பக்தர்களுக்கும் பாபா பண்ணுவார், எல்லாருக்கும் பண்ணுவார். பாபாக்கு பேதபாவமே கிடையாது. இவங்க எனக்கு தினம் பூஜை பண்றாங்க, இவங்க எனக்கு பண்ணல, எனக்கு தினம் நைவேத்தியம் வைக்கிறாங்க, இவங்க என்னை பத்தி பேசுறாங்க, இவங்க என்னை பத்தி பாடுறாங்க, இவங்க தினம் என் ஸ்லோகம் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒரு பேதபாவம் பாபாக்கு கிடையவே கிடையாது. ஆனா இதெல்லாம் பண்றவங்க எப்படி பண்ணுவாங்க? பக்தியோட பண்ணுவாங்க. அந்த ஆத்மார்த்தமான பக்தியோட பண்ணும் பொழுது யாரு கூப்பிட்டாலும் பாபா வருவார். ஒரு சின்ன குழந்தையிலேருந்து யாரு பாபாவை மனசார கூப்பிட்டாலும், மனசார ஒரு விஷயம் கேட்டாலும் நிச்சயமாக பாபா பண்ணுவார் அப்படிங்கிறது நம்பிக்கையோட இருங்க. அது மட்டும் அல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில என்ன நடக்கணும் அப்படின்னு அந்த மகான் தீர்மானம் பண்ணியிருக்கார், அதுதான் நடக்கும். அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கல, நடக்கல அப்படிங்கும் பொழுது அது நினைச்சு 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 சோகமாறுது. ஒரு கெடுதல் நடந்துட்டா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா தருணத்திலையும் சந்தோஷம் மட்டுமே இருக்காது, சோகம் வரும். அந்த சோகம் வரும்போது உடனே என்ன பண்றோம்? பாபா எனக்கு ஏன் இந்த சோதனை வரட்டும், ஆனா பாபா கிட்ட வேண்டுங்க, பாபா எனக்கு ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனையை தாங்குற சக்தி எனக்கு கொடுங்க, அந்த சோதனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற அந்த சக்தியை கொடுங்க அப்படின்னு மட்டும் வேண்டினா போறோம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் போன எபிசோட் முடியும் பொழுது சொல்லியிருந்தேன், தாமு அண்ணா. இந்த தாமு அண்ணாவை பத்தி நம்ம சச்சரித்தால படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் பேரு தாமோதர் ரசனே அப்படின்றதுதான் அவருடைய பேர். அது வந்து பாபா அழகா தாமு அண்ணா அப்படின்னு கூப்பிடுறார். இப்போ அந்த தாமு அண்ணா ஷிரடிக்கு வர போறார், யாரும் போன் பண்ணி எல்லாம் சொல்லல. ஆனா பாபாக்கு தெரியும், சர்வாந்தர்யாமி, யாரு வர போறாங்க எல்லாம் தெரியும் இல்லையா? அப்ப நான் சொல்லியிருந்தேன், அந்த இடத்துல பாபா எட்டு மாம்பழம் வச்சிருந்தார். அதுல வந்து அங்க விளையாடிட்டு இருந்த குழந்தைகள் நாலு மாம்பழம் எடுத்து திருடின்னு போயிட்டாங்க. விளையாட்டுத்தனமா எடுத்துன்னு போயிட்டாங்க குழந்தைகள்.
அப்போ பாபா சொல்றார், குழந்தைகளா எதற்காக அந்த நாலு மாம்பழம் எடுத்துட்டு போனீங்க? இதெல்லாம் தாமியா வரப்போற அந்த தாமியாக்கு தான் அப்படின்னு உடனே எல்லாரும் கேக்குறாங்க. பாபா அவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த இடத்திற்கு தாமு அண்ணா வரார். எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படி பாபாக்கு தெரியும்? ஏன்னா இப்ப நம்மளுக்கு தெரியுங்க, அவர் மகான், அவர் தெய்வம், நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம் பாபான்னு தெரியும். அந்த காலத்துல பாபா உயிரோடு இருக்கும் பொழுது சில பேருக்கு மட்டுமே பாபாவோட மகத்துவம் தெரியும். நாட்கள் கடந்து போக போக பாபா ஒவ்வொரு லீலைகளாக பண்ண பண்ண பண்ணதான் பாபா ஒரு மகான் அப்படின்றது மக்களுக்கு தெரிய வந்தது. அங்க ஷிரடியில துவாரகாமாயில இருக்கிற பல பக்தர்களுக்கு, ஏன்னா சில பேர் தான் நம்பிக்கை இல்லாம வந்து அவங்களும் பாபா பக்தை ஆயிட்டாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப அங்க இருக்கிற எல்லாரும் யோசிக்கிறாங்க, தாமு அண்ணா வர்றது எப்படி பாபாக்கு தெரிஞ்சது? எதற்காக பாபா எட்டு மாம்பழம் தாமு அண்ணாக்காக வச்சிருக்கார்? சரி, நாலு மாம்பழம் இந்த குழந்தைகள் எடுத்துட்டு போயிட்டாங்க. தாமு அண்ணா வரார். வந்த உடனே பாபா பார்த்த உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம், பரமானந்தத்துல இருக்கார். உடனடியாக பாபா சொல்றார், தாமு அண்ணா இந்த நாலு மாம்பழத்தை நீ எடுத்து சாப்பிட்டுட்டு செத்துப்போ அப்படின்னு சொல்றார். வந்த உடனே யாராவது சாப்பிட்டு செத்துப்போ அப்படின்னு சொன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எல்லாரும் யோசிக்கிறாங்க, எட்டு மாம்பழம் இருந்ததை பாபா எடுக்காத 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 நாலுன்னு சொன்னார். நாலு இருக்கு, அதை சந்தோஷமா பாபா தரலாமே, சாப்பிட்டு செத்து போன்னு சொல்றாரு. என்ன பாபா இப்படி சொல்றாருன்னு எல்லாரும் யோசிக்கும் பொழுது இவர் யோசிக்கிறார், தாமு அண்ணா நாலு மாம்பழத்தை வாங்கிட்டார், என்னடா பாபா செத்து போன்னு சொல்லிட்டாரே. பார்த்த உடனே அழறார், பாபா என்ன போய் உங்களை நாடி வர பக்தனை போய் செத்து போன்னு சொல்றேலே பாபா, என்ன பாபா இது நியாயமா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த இடத்துல மஹல்சாபதி தாமு அண்ணா கிட்ட சொல்றார், தாமு அண்ணா நீங்க கவலையே படாதீங்க, பாபா சொல்ற செத்துப்போ வந்து நம்ம உயிரோடு இருக்கோம், நீ செத்துப்போ அப்படின்னா உடனே உன்னோட ரூபத்திலேருந்து நீ போயிடணும் அப்படி பாபா சொல்லவே இல்லை. பாபாவோட பாதத்துல செத்துப்போ அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, பாபாவோட பாதத்துல ஐக்கியமாயிடு. பாபா ரொம்ப இந்த ஹியூமர் சென்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு கலாட்டா பண்ணி அதை நினைச்சு பாபா சிரிப்பாராம். அந்த மாதிரி மல்சா பத்தி தாமு அண்ணா கிட்ட சொன்ன உடனே பாபா சிரிக்கிறார். அப்போ பாபா சொல்றார், தாமு அண்ணா நீ என்னோட பாதத்துல இருந்து போ, அது சரி, ஆனா உன்னோட சம்சார வாழ்க்கையில நீ செத்து போயிட்டே இருக்கணும், ஒரு ஒரு வாட்டி திரும்ப திரும்ப நீ போகணும் அப்படின்னு சொல்றார். ஒண்ணுமே புரியல தாமு அண்ணாக்கு. அப்பதான் பாபா சொல்றார், உனக்கு குழந்தைகளே கிடையாதுல்ல, இந்த நாலு மாம்பழத்தை எடுத்துட்டு போய் உன்னோட மனைவிக்கு கொடு, அந்த சம்சார வாழ்க்கையில நீ இறங்கி போய் போய் உனக்கு குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்றார். அப்போ எல்லாருக்கும் சந்தோஷம், எவ்வளவு அழகா அதை பாபா சொல்லிட்டார்.
சம்சார வாழ்க்கையில எப்ப ஈடுபடணுமோ அப்ப இருக்கணும், எப்போ பக்தி மார்க்கத்தில் இருக்கணுமோ அப்ப இருக்கணும். அதுதான் பாபா ரொம்ப தெளிவாக சொல்றார். இந்த இடத்துல நீ பக்தியோடு இருக்க தாமுன்னா வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட இந்த மாம்பழத்தை கொடுத்துட்டு சம்சார வாழ்க்கையில நீ போ அப்படின்னு சொல்றார். அது மட்டும் அல்லாமல் பாபா சொல்றார், உனக்கு எட்டு குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்றார். என்ன பாபா, குழந்தையே இல்லாத எனக்கு எட்டு குழந்தை பிறக்குமா? ஆமா, எட்டு குழந்தை பிறக்கும். அதுல முதல் ரெண்டு ஆண் குழந்தையாக பிறக்கும். அதுல முதல் குழந்தைக்கு தௌலத் ஷா அப்படின்னு பேருவை, ரெண்டாவது குழந்தைக்கு தன்னா ஷா அப்படின்னு பேருவை. இந்த ரெண்டு ஆண் குழந்தைகளும் பிறந்து வரிசையா எட்டு குழந்தைகள், ஆனா பெண்ணா அப்படியே வரிசையா பாபா சொல்லின்னு வராராம். சொல்ல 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 தாமுன் அப்படியே எழுதிக்கிறார். முதல் குழந்தைக்கு பேர் என்ன, ரெண்டாவது குழந்தை பேர் என்ன, ஆண் பெண் ஆண் பெண், வரிசையா அப்படி எழுதின்னு வரார் தாமு அண்ணா. பாபா சொன்ன மாதிரி தாமு அண்ணாக்கு எட்டு குழந்தைகள் பிறந்தது. எப்படி பதினஞ்சு வருஷம் கேப்பா, அந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள எட்டு குழந்தைகள் வரிசையா பிறக்கிறது. அதுல பாபா சொன்ன மாதிரி முதல் குழந்தைக்கு தௌலத் ஷா அப்படின்னு வைக்கிறாரு. அதாவது இன்னொரு பேர் என்னன்னா நானா சாஹிப் ரசனே அப்படின்னு பேரு வைக்கிறார். இந்த ரசனே அப்படின்றது வந்து அவங்களோட சர்நேம், ஃபேமிலி நேம் மாதிரி. அந்த மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கும் தன்னாஷா அப்படின்னு வைக்கிறார். இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும், எட்டு மாம்பழம் இருந்தது, அதுல நாலு மாம்பழம் குழந்தைகள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதற்கும் இந்த தாமு அண்ணாக்கு பிறந்த குழந்தைகளுக்குமே ஒரு சம்பந்தம் இருக்கு. என்னன்னா, இந்த எட்டு குழந்தைகள் பிறந்தது இல்லையா, எப்படி விளையாடிட்டு இருந்த குழந்தைகள் நாலு மாம்பழம் எடுத்துட்டு போயிட்டாங்களோ, தாமு அண்ணாக்கு பிறந்த நாலு குழந்தைகள், அந்த எட்டுல நாலு குழந்தைகள் இறந்து போயிடுதான். பாருங்க பாபா எப்படி எல்லாம் லீலைகள் பண்றார். அப்போ அந்த துவாரகா மயில இந்த சம்பவம் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம்தான் அந்த இடத்துல மல்சாபதிக்கு புரிஞ்சுது, ஓஹோ, பாபா எட்டு மாம்பழம் வச்சு நாலு மாம்பழம் குழந்தைகளை எடுக்க வச்சதும் பாபா தான். ஒரு இலை நகர்றது அப்படின்னா அது பாபாவுடைய செயல். ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கிறது அப்படின்னா அது பாபாவுடைய ஆசீர்வாதம். நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்கல அப்படின்னா பாபா அதை நினைக்கல, அவ்வளவுதான். அப்போ மல்சா பத்தி யோசிக்கிறார், இந்த நான்கு குழந்தைகள் அப்படியே எடுத்துட்டார், அப்ப நான்கு குழந்தைகள் இறந்து போகும் அப்படின்றது அன்னைக்கே பாபாக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோங்க, நம்மளுக்கு ஒரு அபார்ஷன் அப்படின்னு ஆனா நிறைய பேர் அழறோம். ஆனா ஒன்னொன்னும் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பாபாவுடைய செயல்தான். அந்த மாதிரி யாருக்காவது கஷ்டம் இருந்தா தைரியமா இருங்க. இப்ப நம்ம தாமுனா விஷயத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, பாபா பண்ற ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
அப்போ இந்த மாதிரி குழந்தைகள் பிறந்த உடனே எல்லாத்துக்குமே பாபா கிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டார். அப்போ அவர் கேட்கிறார், பாபா எல்லாரும் உன்னை நாடி வராங்க, பாபா பாபான்னு உன்னை நோக்கி வரும் பொழுது நீ யாருக்கு ஆசீர்வாதம்னு பண்ணுவ? எல்லாருக்கும் பண்றது இல்ல. இப்போ நிறைய பேர் பாபா எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்கிறார், பாபா கொடுக்கறது இல்ல. நிறைய பேர் தட்சிணை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, பாபா ஏத்துக்கிறது இல்ல. அப்போ அவர் கேட்கிறார், பாபா இந்த மாதிரி உன்னை நாடி வர பக்தர்களை நீ யாரை சூஸ் பண்ணுவ? நீ எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பியா, இல்ல சில பேருக்கு தான் எல்லாமே தருவியா, இல்ல சில பேருக்கு சிலது தருவியா? அந்த மாதிரி நீங்க எப்படி பாபா அந்த பக்தர்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்ட உடனே பாபா அழகான ஒரு உதாரணத்தோட தாமு அண்ணா கிட்ட சொல்றார். அதுவுமே இந்த கொடுத்த மாம்பழத்துக்கு சம்பந்தப்பட்டு சொல்றார். அப்படி பாபா என்ன உதாரணம் கொடுத்து நம்மள மாதிரி இருக்கிற பக்தர்களுக்கு புரிய வைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.